வாக்ஸ் குழுமத்தின் நிர்வாகிகளே, அப்பாவை தெரிஞ்சவங்க நிறைய பேர் ஆச்சரியப்பட்டுருவாங்க. இப்போ என்ன ஏதோ வந்து ஐயர் ஏதோ ஓதுறாரு அப்படின்ட்டு.
உள்ளதான் நடக்குது. போறேன்.
அப்பா தீவிர தீகா, பெரியார் தொண்டர், எல்லாரும் ஆச்சரியப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதுல ஒரு சின்ன விளக்கம். அதுல இருந்து நாங்க கொஞ்சம் கருத்துல வேறுபாடு இருந்ததுனால எங்களுக்கு ஒரு மானசீகமா மனப்பூர்வமா ஒரு சிவபுராணத்துல இருந்து ஏதாவது பாடி துவங்கணும் அப்படிங்கிறதுனால இந்த நிகழ்வு. அதனால உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா அதை முதல்ல கிளாரிஃபை பண்ணிக்கிறேன்.
இந்த விழாவை சிறப்பிக்க வந்திருக்கும் அன்பு நண்பர் செந்தில் வேலவன் ஐஆர்எஸ் அவர்களே, மாற்றுத்திறனாளிகளின் தாயகம் என்ற அறக்கட்டளை நிறுவனர் தலைவர் மதிப்பிற்குரிய கொண்டு இந்நாளில் ஐயா ஞானசுந்தரம் அவர்களின் நினைவாக ஒவ்வொரு ஆண்டும் குறிப்பாக கைவிடப்பட்ட கைம்பெண்களின் குழந்தைகளுக்கும் மாற்றுத்திறனாளிகளின் குழந்தைகளுக்கும் அரசு பள்ளியில் பயிலும் ஏழை எளிய மாணவர்களுக்கும் குடும்பத்தில் முதலாம் பட்டதாரிகளுக்கும் நல்ல மதிப்பெண்கள் பெற்ற மாணவ மாணவிகளுக்கும் எங்களது அறக்கட்டளை வாக்ஸ் பவுண்டேஷன் மூலியமாக கல்வி உதவி வழங்கப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டு சுமார் ஆயிரம் பேருக்கு மேல் கல்வி உதவி வழங்கப்பட்டுள்ளது. மக்களுக்கு வேட்டி சேலையும் வழங்கப்பட உள்ளது. ஐயா ஞானசுந்தரம் அவர்கள் நினைவை போற்றும் வகையில் அவர் மேடம்.
தற்போது நிழலாடும் நினைவுகளை வெளியிட திரு செந்தில் வேலவன் ஐயா அவர்களை கேட்டுக்கொள்கிறோம். அதனை பெற்றுக்கொள்ள திரு செல்லமுத்து அவர்களை கேட்டுக்கொள்கிறோம்.
போதும் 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 போதுமா?
திரட்டி ஆவணப்படுத்தி பாதுகாத்து வருகிறார். தென்னிந்தியா முழுவதும் பல்வேறு உட்பிரிவுகளாலும் பல முழு முதல் காரணமானவர்.
விடியல் வரும் என்பதற்கு எழுபதுகளிலிருந்து புரட்சியை கையெடுத்த நாம் இன்று வரைக்கும் போராடியே வருகிறோம். ஆனால் நமக்கு பின்னால் நம்மளோடு போராட்டத்தில்
அப்படியே எடுக்க சொல்லுங்க. அப்படியே அப்படியே இருங்க, அப்படியே இருங்க. தம்பி, அவங்களும் கொஞ்சம் ஃப்ரண்ட்ல எடுத்துட்டு வந்துருங்க சார். ஒரு நிமிஷம் சார். ஆ, அப்படியே அப்படியே இன்னும் கொஞ்சம் ஃப்ரண்ட்ல இருங்க. அப்படியே அப்படியே இருங்க. மேடம், நீங்க எங்க வந்துருங்க மேடம். ஆமா ஆமா, அப்படியே அப்படியே இருங்க மேடம்.
அப்படியே இருமா நீங்க. அம்மாவா அம்மாவா?
எனும் சொல் இது வள்ளுவர் வாக்கு. மகன் தன் தந்தைக்கு செய்யத்தக்க கைமாறு இவன் தந்தை இவனை மகனாக பெற என்ன தவம் செய்தானோ என்று.
P seven Priyanka, daughter of Sivakumar.
Sir camera பாருங்க sir.
P seven Priyanka.
Sir அப்படியே கேமரா பாருங்க.
P eight Indumathi. B ten Pooja, daughter of B Govindaraj. Pooja.
Sir sir இங்க இங்க பாருங்க, இங்க பாருங்க. பாப்பா பேபி இங்க பாருங்க, பேபி அப்பா இங்க பாருங்க.
இன்று ஏழாம் தேதி ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இது ஒவ்வொரு ஆண்டும் எங்களது தந்தையின் நினைவாக இந்த தினத்தை நாங்கள் நிறுவனர் தினமாக எங்களது குடும்பத்தின் வாக்ஸ் குரூப்பின் ஃபவுண்டர்ஸ் டேயாக கொண்டாடி கொண்டு வருகிறோம். இந்த கொண்டாட்டத்தின் போது ஏழை எளிய மாணவ மாணவிகளுக்கு கல்வி உதவியும், முக்கியமாக கைவிடப்பட்ட கைம்பெண்களின் குழந்தைகளுக்கும், அரசு பள்ளியில் படிக்கும் குழந்தைகளுக்கும், பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளின் குழந்தை மீதி ஐநூறு அவர்கள் வெளியூரில் இருக்கும் காரணத்தினால் அவர்களுக்கு காசோலையாக அவர்களுக்கு அனுப்பப்படும். இது பெரும் முயற்சி. இந்த முயற்சிக்கு மாற்றுத்திறனாளிகளின் தாயகம் என்ற ஒரு அறக்கட்டளைக்கு வாக்ஸ் ஃபவுண்டேஷன் இரண்டு வீட்டு மனைகளை அவர்களுக்கு நன்கொடையாக அளித்திருக்கிறது என்று, அதில் அவர்கள் அவர்களுக்கு தேவையான தொழிற்சாலையை ஏற்படுத்தி அவர்கள் வியாபாரம் செய்து வரும் பொருட்களை அங்கே தயார் செய்து அவர்கள் மேலும் உயர அந்த இடம் அவர்களுக்கு ஏதுவாக இருக்கும் என்று எண்ணுகிறோம். அதற்காக எங்களின் நண்பர்கள் ரோட்டரி கிளப் லயன்ஸ் கிளப், இது மாதிரியான பல ஆர்கனைசேஷன்ஸ்க்கு ஹெல்ப் கேட்கிறோம். அவங்க இதுக்கு பில்டிங் ஹெல்ப் பண்ணாங்கன்னா உடனே அதை முடிச்சு அங்க ஒரு ஒரு தொழிற்சாலையை ஏற்படுத்தி அதை ஒரு வொகேஷனல் ட்ரைனிங்காக ஆக்கணுங்கிறது எங்களோட எண்ணம். அதற்கு மாற்றுத்திறனாளிகளின் தாயத்துக்கு இன்று அளித்திருக்கிறோம். அவர்கள் அதில் பயன்படுத்தி அதை மேலும் மேலும் வளர எங்களோட வாழ்த்துக்கள். அதே போல நண்பர் கேட்டாரு, எங் அவருக்கு பண்றீங்களே, எங்களுக்கு என்ன பண்ண போறீங்க அப்படின்னு ஊடகவியலாளர் கேட்டாரு. அவர்களுக்கு ஒரு பதில் சொல்லிடுறேன். ஊடகவியலாளர் நண்பர்களுக்கு
கை காட்டாதீங்க.
ஊட ஊடகவியலாளர் நண்பர்களுக்கு இதேதான், அவர்களுக்கும் அவர்கள் சங்கத்திற்கு ஒரு இடத்தை கொடுக்கலாம் என்று எங்களுக்கு எண்ணம் இருக்கிறது. அதை அதை என்ன பண்ண போறீங்க, அதில் என்ன செய்வீங்க, அதனால உங்களுக்கு என்ன பயன் என்று ஒரு உங்களுக்கு வந்து ஒரு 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 ப்ரப்போசலை கொடுங்க. அப்படி எங்களுக்கு அது மனதில் நன்றாக இருக்கும் என்று பட்டால் கண்டிப்பாக உங்களுக்கும் ஒரு அசோசியேஷனுக்குன்னு ஒரு